நாடு முழுவதும் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகள் அடங்கலாக 339 உள்ளூராட்சி சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தல் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்று வருகின்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்ந்த மற்றைய அனைத்து சபைகளுக்குமான தேர்தல் இன்றைய தினம் நடைபெறுகின்றது. இதன்படி 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மொத்தமாக 8278 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 25 மாவட்டங்களிலும் 4879 வட்டாரங்களில் 13,759 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த வாக்களிப்பு நிலையங்களில் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமான வாக்களிக்கும் நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் 4 மணி வரையில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று முற்பகல் 11 மணி வரை பதிவான மாவட்ட ரீதியான வாக்குகள் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி திகாமடுல்லவில் 25 வீதமும், யாழ்ப்பாணத்தில் 23 வீதமும், வவுனியாவில் 37 வீதமும், மன்னாரில் 26 வீதமும், மொனராகலையில் 23 வீதமும், நுவரெலியாவில் 22 வீதமும், கேகாலையில் 20 வீதமும், அனுராதபுரத்தில் 21 வீதமும், களுத்துறையில் 20 வீதமும், கம்பஹாவில் 20 வீதமும், பதுளையில் 22 வீதமும், இரத்தனபுரியில் 20 வீதமும், காலியில் 19 வீதமும், மாத்தறையில் 21 வீதமும், கிளிநொச்சியில் 22 வீதமும், புத்தளத்தில் 20 வீதமும், மாத்தளையில் 25 வீதமும், கண்டியில் 21 வீதமும், ஹம்பாந்தோட்டையில் 19 வீதமும், கொழும்பில் 21 வீதமும், பொலன்னறுவையில் 21 வீதமும், குருநாகலில் 20 வீதமும், திருகோணமலையில் 28 வீதமும், மட்டக்களப்பில் 25 வீதமும், முல்லைத்தீவில் 25 வீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த தேர்தலில் 25 மாவட்டங்களிலும் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களை சேர்ந்த 75,589 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இவர்களில் 8,287 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படவுள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் வாக்களிப்புகள் நிறைவடைந்த பின்னர் இன்று மாலை 5 மணி முதல் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இதற்காக நாடு முழுவதும் 5783 இடங்களில் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.